சபரிமலை ஐயப்பனுடைய பஸ்ம குளம். இங்கே ஒரு குளம் இருக்குது. இந்த குளத்தில் வந்து குளிக்கணும். இந்த குளம் வந்து மேல் தளத்திலிருந்து கீழே ஒரு 100 அடி தாழ்ச்சியில் கீழே இந்த குளம் இருக்குது. இது மேலே தான் சுவாமி ஐயப்பனுடைய சன்னிதானம் இருக்குது. மேலேருந்து வீடியோ எடுத்துகிட்டு வந்துட்டுருக்கோம்.
நல்லா இருக்குல்ல இதுக்குள்ளப்பா. ஆனா ஆழமே இல்லை, ஆழமே இல்லாம குளிக்கலாம்.
பஸ்ம குளம். இதில் புனித நீராடிட்டு மேலே சுவாமி ஐயப்பனை காண்றதுக்கு எல்லாம் லைனில் போயிட்டுருக்காங்க. இப்போ நாமளும் அந்த வரிசையில் போக போகிறோம். இதெல்லாம் அங்கே தங்கியிருக்க அக்காமடேஷன் மேலே வந்து மாளிகைபுரம். மாளிகைபுரத்துக்கு இப்போ ரைட் சைடில் வந்து சுவாமி ஐயப்பனுடைய கோயில் எவ்வளோ உயரத்தில் இருக்குது பாருங்கள். இந்த தாழ்ச்சியில் தான் இந்த குளம் இருக்குது. இதில் தமிழ், இங்கிலீஷு, மலையாளம், ஹிந்தி எல்லா பாஷையிலையும் எழுதிட்டுருக்காங்க. இந்த குளத்தில் குளிக்கும் போது எண்ணெய் உபயோகிக்கக்கூடாது. மோட்டர் வச்சு அதை ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி செஞ்சுருக்காங்க அந்த குளம். ஐயப்பன் குளம், சபரிமலை. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Have a nice day.